வணக்கம் அன்பு சிவாத்மா அவர்களே, மீண்டும் உங்கள் SivabathaThiru. இன்றைக்கி நம்ம கோபிசெட்டிப்பாளையத்து பக்கத்தால் இருக்க ஒரு பழமையான சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் நம்ம நண்பர் ஒருத்தர் சொன்னார், சார் எங்கள் ஊருக்கு பக்கத்தால் ஒரு சிவன் கோயில் இருக்குது, வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்துட்டு நம்ம கோபிசெட்டிப்பாளையத்துலேருந்து கிளம்பிட்டோம். கோபிசெட்டிப்பாளையத்துலேருந்து செட்டி செவியூர் போகிற வழியிலேருந்து நீங்கள் நம்பியூர் போகிற ரூட் இருக்கும். அதில் வந்து ரைட் எடுத்திங்கன்னா நேராக வந்து நம்ம அந்த சிவன் கோயிலுக்கு போகலாம். அந்த பிரிவுலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டர் தள்ளி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து லெஃப்ட் சைடு வந்து தோட்டத்துப்பாளையம், ஓகே, அந்த சிவன் கோயிலுக்கு ப தோட்டத்துப்பாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும். அந்த வில்லேஜில் இருக்க சிவன் கோயில் தான் பார்க்க போகிறோம். இது எந்த காலத்து சிவன் கோயில் அப்படிங்கிறது ரொம்ப இருக்குது. நீங்கள் இந்த கோயில் நிலைமையை பார்த்தீங்கன்னாவே கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த சிவன் கோயில் அவ்வளோ மோசமாக இருக்குது. ஸோ வாங்க அன்பு சிவாத்மா அவர்களே பார்க்கலாம். நம்ம முடிஞ்ச அளவு வந்துட்டு இந்த கோயிலுக்கு ஏதோ ஒன்று செஞ்சால் நல்லாயிருக்கும். இந்த கோயில் வந்து ஒரு தோட்டத்துக்காரர் சொத்துல இருக்குது. அவர் குன்னத்தூரில் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை மீட் பண்ண வாய்ப்பு கிடைச்சா பார்க்கலாம். நம்ம தோட்டத்துப்பாளையம் வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ரூட்டு ஊருக்குள்ளே போய் வரலாம், இதுலேயே வரலாம். போகிற வழி ஃபுல்லாகவே புற்கள் நில நிறைஞ்சு தான் இருக்குது. இந்த தோட்டத்துக்குள்ளே பூந்து தான் போகிற மாதிரி இருக்குது. சிவன் கோயில் பார்க்க வந்துட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகலாம் போகலான்னு சொல்லிட்டு போனோம். தனியாக போகிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ அப்புறம் பார்த்தோன்னே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா காட் பயங்கர இதாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ரொம்ப அடர்த்தியான புல்கள் முளைச்சி ரொம்ப கோயில் பார்க்கவே கண்ணில் தண்ணி வர நிலைமையில இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம வர வேணும். இந்த ஊருடைய எண்டிலேருந்து வந்தால் இது பாதையே கிடையாது. இந்த பாதையை ஃபுல்லாக புற்கள் முளைச்சிருச்சு. ஸோ இந்த வழியாக வந்தால் நமக்கு அந்த சிவன் கோயில் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு இந்த சிவன் கோயிலை பார்க்கும்போது. இவ்வளவு இந்த கோயில் யார் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம என்னாச்சும் இந்த க சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி கல்வெட்டு என்னாச்சும் இருக்குதான்னு பார்த்தோம். பட்டு நம்ம நேரம் வந்துட்டு கல்வெட்டு எதுவும் கிடைக்கல. பட்டு நம்ம தமிழர்கள் கண்டிப்பாக வந்து எங்கேயாச்சும் ஒரு குழு கொடுத்துருப்பாங்க, எந்த யாருடைய மன்னர் ஆட்சி காலத்தில் இது கட்டியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி தான். ஸோ நம்ம இந்த ஏரியா ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே சுற்றி பார்த்தோம். இந்த கோயில் முற்றிலும் சிதிலம் அடைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனால் வந்துட்டு இன்னும் வந்துட்டு இங்கே பூஜை வழிபாடு இருக்குது. பட்டு அந்தளவுக்கு பெருசாக இல்லை. அங்கே இருக்க உள்ளூர் உள்ளூரில் ஒரு பெரியவர் மட்டும் நடத்தியிருப்பார் போல இருக்குது. அந்த டைமில் மட்டும் வந்து பூஜை பண்ணிட்டு போகிறாங்க. கோயில் கருவறையெல்லாம் நீட்டாக வச்சுருக்காங்க, சாமி கும்பிட்ருக்காங்க, எல்லாமே நீட்டாக இருக்குது. சிவனை பார்க்கலாம், தரிசிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நல்ல வைப்ரேஷன் இருந்துச்சு. ஸோ நடுக்காட்டுக்குள்ளே இருந்துச்சு. ஸோ இந்த செங்க இந்த கட்டிடக்கலையை வச்சு பார்க்கும்போது நீங்கள் வந்துட்டு சுட்ட செங்கல் அந்த சதுர வடிவில் கொண்டு கம்பல்சரி இது வந்து பாண்டியர் காலத்தாக தான் இருக்கும். ஸோ இது ஒரு எவிடன்ஸாக இருக்குது. ஏன்னா சுண்ணாம்பு கலவை ப்ளஸ் வந்துட்டு சுட்ட செங்கல் வச்சு நமக்கு வந்துட்டு அந்த சதுர செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ ஓரளவு கெஸ் பண்ண முடியுது. உள்ளுக்கு போகிற இடமே வந்துட்டு நுழைவாயிலே வந்து ரொம்ப சிதிலமடைஞ்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து இருந்துச்சு. அப்பா சிவனை பார்த்தாச்சு, ஒரு வழியாக வந்து சிவனை தெரிஞ்சாச்சு. ஒரு சின்ன காது வலி செய்தி தான். ஸோ நம்மளை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்துச்சு. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கற்சிலையும் வந்துட்டு ரொம்ப நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. இது வந்துட்டு மேடையாக இருக்கும் போல இருக்குது. பட் என்ன கீழே கீழே இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டெப்ஸ் எல்லாம் இன்னும் கீழே தான் இருக்குது. மண் போட்டு மே மேடை ஏற்றுன மாதிரி இருக்குது. ரெண்டு பக்கம் மரங்கள் இதாகி அப்படியே பொழந்துட்டு நிற்கிது. பட் இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து விநாயகரும் பின்னாடி வந்து விஷ்ணு இதுவும் வந்துட்டு கோபுரத்தில் வந்து சிலையை செஞ் செஞ்சுருக்காங்க. ஓகே, நம்ம இதில் வந்துட்டு என்னாச்சும் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த செங்கல் நான் சொன்னேன்ல, இந்த செங்கல் அமைப்பு பார்க்கும்போது கம்பல்சரி வந்து இது பாண்டியர் காலத்தை தான் கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியாக தான் இருக்க வேணும். ஏன்னா பல்லாயிரம் ஆண்டுக்கான கோயிலில் வந்துட்டு நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது சிற்பக்கலை. இந்த கோயிலில் இருக்க சுற்றுச்சுவர் எல்லாமே பாருங்கள். இந்த கருவறையை சுற்றி இருக்க கற்களில் இருக்க சிற்பத்துடைய அமைப்பை பாருங்கள். இந்த அமைப்பு எல்லாமே வந்துட்டு ஒரே கல்லில் வந்து முகம் வெளியே வந்த மாதிரியுமே ஒவ்வொரு கார்னர்லையுமே செம்மையாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. சிற்பக்கலை பயங்கரமாக இருக்குது. ஒவ்வொரு இது பார்த்திங்கன்னா இது எட்ஜெல்லாம் ஒரே இதில் இருக்குது. இந்த முக அமைப்பும் பாருங்களேன், ஓ கல்லில் வெளியே வந்த மாதிரி ஒரே கல்லில் வெளியே வந்த மாதிரி அமை அமைப்பில் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி வந்து நாலு கார்னர்லையுமே இந்த மாதிரி தண்ணி வர்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்படியே நான் மெய் மறந்துட்டேன். மேலே வந்து விஷ்ணு லட்சுமி தேவி இருக்க மாதிரி வந்துட்டு கோபுரத்தில் இருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து விநாயகர் பெருமாள் இருக்கார். லட்சுமி தேவியுடைய அமைப்பு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அமைப்பு சூப்பராக சிதலம் அடைஞ்சிருச்சு கையே இது முகமெல்லாம். பட் இருந்தாலும் வந்துட்டு பார்ப்பதற்கு நல்லா இருக்குது. ஓகே, இதை கோயிலை எடுத்து மெயின்டைன் பண்ணால் சூப்பராக இருக்கும். கோயிலை சுற்றி புல் முளைச்சி ரொம்ப பார்க்கவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஓகே, இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மரம்
வச்சாங்க, அதனால் வந்துட்டு அப்படியே இருக்குது. மித்தபடி.
கோயிலை சுற்றி ரொம்ப சிதலம் அடைஞ்சதாக இருக்குது. கருவறைக்குள்ளே செவுரு நுழைவாயில் எல்லாமே வந்து சிதலம் அடைஞ்சிருச்சு. ஸோ இது எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம தமிழர்கள் எங்கேயாச்சும் ஒரு அடையாளமாக சுட்டிருப்பாங்க, எந்த மன்னர் ஆட்சி காலத்தில் செஞ்சது. இதை பற்றி நம்ம கோயிலை ஃபுல்லாக ஒரு ஆஃப் அன் ஹவராக எங்கேயாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை சுற்றி மண்டபத்தை சுற்றியும் கருவறை கருவறை இருக்க ஏரியாவை சுற்றி பார்த்தோங்க. கருவறை இருக்க எல்லா செவுத்தையும் நல்லா சுற்றி பார்த்தாச்சு. எங்கேயாச்சும் என்னாச்சும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்குது. கோபுரத்தில் நுழைவாயிலுக்கு மேலே விநாயகர் இப்போ முதல் இதில் வச்சுருக்காங்க. ஓகே, தென் சுற்றி ச சிலைகள் இருக்குது. சிற்பங்களுக்கு சேதாரம் அடைஞ்சிருச்சு. மரம் நல்லா வேர் ஊனி தளைஞ்சு நிற்கிது. ஓகே, அதை பாருங்கள், இடிபாடுல எல்லாம் மர வேர் வந்து ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்குது. ஓகே, ஸோ பரவாயில்ல, இருந்தாலும் இங்கே இருக்க சிவபக்தர்கள் எடுத்து நடத்துகிறாங்க. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீரமைச்சிட்டு வராங்க. நம்மளால் முடிஞ்ச உதவியை நம்ம செய்யலாம். பார்த்திங்கன்னா நம்ம சொன்னேன்ல, நம்ம சி முன்னோர்கள் கம்பல்சரியாக அந்த மன்னருடைய இதே கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீன் கொடி இருக்குது, மீன் சின்னம் இருக்குது. ஸோ இது கம்பல்சரியாக வந்துட்டு நம்ம தேடி வந்த எவிடன்ஸ் கிடச்சிருச்சு. இது பாண்டியர் காலத்தில் கட்டினது, கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டின சிவன் கோயில் தான் இது. இது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ நாம் வந்துட்டு ஒரு ஆதாரம் கிடச்சிருக்குது இந்த கோயிலை பற்றி. மீண்டும் இந்த கோயிலை பற்றி இந்த தோட்டத்தை உரிமையாளரை சந்தித்து கண்டிப்பாக நம்ம மீட் பண்ணி பார்ட் டூவில் இந்த கோயில் ஃபுல் ஹிஸ்ட்ரி, இது யா எப்போ எப்படி இருந்துச்சு எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே இந்த கோயிலுக்கான ஒரு குழு அமைக்கலான்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கோபி வட்டாரத்தில் இருக்க சிவன் கோயிலெல்லாம் சீரமைக்க ஏதோ ஒரு வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்துட்டு கம்பல்சரியாக நம்ம இதை கண்டுபிடிச்சி இந்த கோயிலை வந்து நீட்டாக பண்ணித்தரோம். ஓகே, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.